ராமன் காட்டுக்கு புறப்பட்டுட்டார். சீதே நீ நாட்டில் இரு, காடு சுடும். சீதை திரும்ப கேட்டாள், நின் பிரிவினும் சுடுமோ காடு? உன்னை விட்டு பிரிந்தா நாடே சுடுமே ராமா, நீ என்ன காடு சுடும்னு சொல்றாய்? இல்ல இல்ல நீ இரு, நான் போயிட்டு பதினாலு வருஷத்தை சீக்கிரம் முடிச்சுன்னு வந்துடுறேன். என்ன பேசி பார்த்தாலும் ராமன் ஒத்துக்கிறதா இல்லை. கடைசியா சீதை பிரார்த்திக்கிறா, நரகம்னா என்ன சொர்க்கம்னா என்ன அர்த்தம் சொல்லிட்டு நீ புறப்பட்டு போ. உங்ககிட்ட என்னென்னமோ மன்றாடி பார்த்துட்டு நீ கேட்கறதா இல்ல. சொர்க்க சப்தம் நரக சப்தம் ரெண்டே சொல், ரெண்டுத்துக்கு அர்த்தம் சொல்லு. ராமன் பெரிய பண்டிதன், வசிஷ்டர் இடத்துல பன்னெண்டு வருஷம் காலக்ஷேபம் பண்ணியிருக்காரோ இல்லையோ. நரகம்னா எங்க இருக்கும், எப்படி இருக்கும், என்ன உதவுழும் எல்லாத்தையும் சொன்னார். சொர்க்கம்னா எப்படி இருக்கும், என்ன ஆனந்தமா அனுபவிக்கலாம், ஆறாறெல்லாம் நமக்கு அனுபவம் கொடுப்பா சொன்னார். அரை மணி உபன்யாசம் முடிந்தது. தலைப்பு சொர்க்க நரக சப்தத்துக்கு அர்த்தம். அரை மணி ராமன் உபன்யாசம் முடிச்சுட்டார். அப்படியே பார்த்திருந்த சீதை கழுக்கென்று சிரித்தாள். இது என்ன இந்த நிலையில சீதை சிரிக்கிறே, நீ அப்ப நாட்டுல இருக்கிறதுக்கு ஒத்துனுட்டியோ இல்லையோ, நான் காட்டுக்கு போயிட்டோமோ இல்லையோம்னா, நீ சொர்க்க நரக சப்தத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சா தெரியும்னு சொல்லியிருக்கணும், தெரியலேன்னா தெரியலேன்னு சொல்லியிருக்கணும். தெரியாதத்தை தெரியும்னு ஆக்கிக்கிறது அசட்டுத்தனம் தெரியுமோ ராமா? சொர்க்கம் யாது நரகம் யாதுன்னு கேட்டால் யார் எண்ணத்தால் சொர்க்கம் யார் எண்ணத்தால் நரகம்னு கேட்டிருக்கணும். எல்லாருக்கும் சொர்க்க நரகம் ஒன்னா இருக்காதே, உனக்கு சொர்க்க நரகம் வேறே, எனக்கு சொர்க்க நரகம் வேறே. என்ன கேட்டியானால் உன்னோட சேர்ந்திருந்தால் சொர்க்கம், உன்னை விட்டு பிரிந்தால் நரகம். யானறிந்த சொர்க்க நரகம் அவ்வளவே.